Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள டிப்புங்க தாங்க பார்க்க போகிறோம். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு விளக்கில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், அது மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இனி நமக்கு தேவையானது நல்லெண்ணெய் தாங்க. நல்லா மஞ்சத்தூளும் காஃபி பவுடரும் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நாம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூளும் காஃபி பவுடரும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமேட்டு ஒரு அரை ஹவர் டைமுக்கு நம்ம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த எண்ணெயில் காஃபி பவுடரோடதும் மஞ்சத்தூளோடதும் எசன்ஸு நல்லபடியாக இறங்கும். அதுக்கப்புறமேட்டு ஒரு திரி வச்சு நீங்கள் சாயந்தர டைமில் இந்த ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டா மட்டும் போதுங்க. எவ்வளோ தான் கொசு தொல்லை பொடிங்க தொல்லை உங்கள் வீட்டில் இருந்தாலும் நொடியில் காணாமல் போயிருங்க. இந்த ஒரு ஸ்மெல்லு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம வீடு முழுவதும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொண்டு வருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விளக்கு நீங்கள் வீட்டில் பற்ற வச்சு பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு சேஞ்சஸ் தெரிய வரும். அது மட்டும் இல்லைங்க, கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு நம்ம விளக்கு பற்ற வச்சுட்டோன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதோட ஸ்மெல்லும் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் தைரியமாக இந்த ஒரு விளக்கு நீங்கள் பற்ற வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் நீங்கள் கிச்சன் சிங்கில் நைட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களோடது கிச்சன் சிங்க் பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லை உங்களுக்கு இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, எப்பவுமே நம்ம பயன்படுத்துகிற நம்மளோடது கிச்சன் சிங்க்கு ஹைஜீனிக்காக இருக்கவும் ரொம்பவே உதவும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நான் விரலால் காமிச்ச அந்த ஒரு பகுதி நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நைஃபு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா சூட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் நைஃப் எடுத்துகிட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு வரும். நீங்கள் கட் பண்ணுற டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க, கையில் படாத அளவுக்கு. இப்போ நான் இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுக்கிறேங்க. இப்போ நம்ம பாட்டிலோட நடுப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நான் விரலால் காமிச்ச அந்த ஒரு பகுதி கூட நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே சிசர்ஸ் தான் பயன்படுத்துகிறேன். சிசர்ஸ் வச்சு கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அது கட் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு. பாருங்க, அவ்வளோதான் நம்மளோட பாட்டில் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நமக்கு எட்ஜஸ் எல்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அந்த ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நைஃபை நல்லா சூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டோம்னா அந்த எட்ஜஸ் எல்லாம் நமக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ நாம் கட் பண்ணி ரெடி பண்ண இந்த ஒரு பாட்டில் எதுக்காக எல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி அரிசி மாவு, அது மாதிரி கோதுமை மாவு, அரிசி, பச்சரிசி எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம அந்த பாத்திரத்துல எல்லாம் ஒவ்வொரு பவுலெல்லாம் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் சும்மா வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடுற இந்த மாதிரி பாட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக அரிசி, அரிசி மாவு, கோதுமை மாவு எதுவாக இருந்தாலும் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப்பு பார்த்துடலாங்க. நீங்கள் வெட்ட வெட்ட உங்கள் முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் வளருங்க. அது மட்டும் இல்லை, பேன் தொல்லை, டேண்ட்ரஃப் தொல்லை இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, கண்டினியூஸாக ஹெல்மெட் யூஸ் பண்ணுறதுனாலேயே முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அப்போ வாங்க நாம் அதை எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நமக்கு இங்கே தேவையானது கஞ்சி தண்ணி தாங்க. 2 நாள் முன்னாடி எடுத்து வச்ச புளிச்ச கஞ்சி தண்ணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நான் ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். இனி நமக்கு தேவையானது பப்பாய இலை தாங்க. இந்த ஒரு பப்பாய இலை நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அது தெரிய வரும். அவ்வளோ அளவுக்கு நம்மளோட முடியோட எல்லா பிரச்சனைக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு இந்த ஒரு பப்பாளி இலையில இருக்கு. நான் தேவையான அளவுக்கு பப்பாய இலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இருக்கேன். இன்னும் நம்ம அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த பப்பாய இலையில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின் சி உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி உதிர்வை தடுக்க உதவுகின்றது. ஃபோலிக் அமிலம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் முடி வளர்ச்சியை தூண்டி ஆரோக்கியமான முடியை வளர்க்க உதவுகின்றன. அது மட்டும் இல்லைங்க, பப்பாளி இலை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திட்டோம்னா நமக்கு தலையில் இருக்கும் டேண்ட்ரஃபும் இல்லாமல் போயிடும். அதோடவே நாம் இப்போ சேர்த்து கொடுக்க போகிறது கற்பூரவள்ளி இலை தாங்க. அது ரொம்பவே நல்லது நம்மளோடது முடிக்கு. அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த கஞ்சி தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். கஞ்சி தண்ணி, பப்பாய இலை, கற்பூரவள்ளி இலை எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம இங்கே அரைச்சி எடுத்துட்டோம். பப்பாய இலையின் சாறு தலைமுடியை கருமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுகின்றன. இதனாலேயே நமக்கு கண்டினியூஸாக வாரத்தில் ஒரு 2 டைம் ஆகுது இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டோன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான் சீக்கிரமாக முடி நரைச்சி போகிறது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. இந்த ஒரு பிரச்சனைக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு தாங்க இந்த ஒரு சொல்யூஷன். அவ்வளோதான். நம்ம இதை ஃபில்டர் பண்ணி வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நாம இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த ஒரு சொல்யூஷன் பப்பாய் இலை சொல்யூஷன் நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கூட கஞ்சி தண்ணி நம்ம அதில் ஊற்றிடலாம். டைலூட் பண்ணி எடுத்துடலாங்க. நான் இங்கே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தான் சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இனி நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நமக்கு தலையில் அப்ளை பண்ணுற வசதிக்கு வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தான் பயன்படுத்துகிறேன். உங்கள் கையில் எந்த ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில்னால் நமக்கு அது நம்மளோட ஹேர் ரூட்டில் முடியிலெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வேணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நான் என்னோட வீடியோக்கு கீழே ப்ராடக்ட் லிஸ்ட்டு கொடுக்குறேங்க. அங்கே இந்த ஒரு பாட்டில் நான் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பாருங்கள், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்மளோட ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ஊற்றியாச்சு. இனி நல்லா நம்மளோட ஹேர் ரூட்டில் முடியில எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அரை ஹவர் வரைக்கும் நம்ம வச்சா போதுங்க. அதுக்கப்புறமேட்டு முடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் போதும், உங்கள் முடியில அவ்வளோ சேஞ்சஸ் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. முடி நல்லா நரைச்சி போயிடுச்சு. அந்த ஒரு நரைச்ச முடி நேச்சுரலாக வீட்டில் இருந்தபடியே எப்படி நம்ம கருமையாக்கலாம் அப்படின்றது பார்த்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி தான் ஹேர் டை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு உங்களோடது வெள்ளை முடி ரூட்டில் இருந்தே கருப்பாக மாறுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ வாங்க நாம் இந்த ஒரு ஹேர் டை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு அயன் பேன் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா துரும்பு எடுத்த அயன் பேன் தான் நமக்கு தேவையானது. அந்த ஒரு அயனில் இருக்கிற துரும்பில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு நல்லா நம்மளோடது வெள்ளை முடி கருப்பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் அதில் சேர்த்து கொடுக்கறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் ஹென்னா தாங்க. அதோடவே நான் ஹைபிஸ்கஸ் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுக்குறேன். இப்போ நம்ம சேர்த்து அந்த ஒரு பிளாக் ஹென்னா பவுடரும் அது மாதிரி ஹைபிஸ்கஸ் பவுடரும் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனி நம்ம ஆல்ரெடி அரைச்சி ரெடி பண்ணி வச்ச அந்த ஒரு பப்பாய இலை, கற்பூரவள்ளி, கஞ்சி தண்ணி சேர்த்த அந்த ஒரு சொல்யூஷன் நாம் இந்த மிக்ஸ் கூட ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையாக இருக்கோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா கரெக்டாக ஒரு டை கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துக்கோங்க. நீங்கள் இதை ரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒன்றும் வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் உங்களோட வெள்ளை முடியில அப்ளை பண்ணிக்கலாம். வெறும் அரை ஹவரில் உங்களுக்கு ரிசல்ட் பார்க்கலாங்க. நீங்கள் ஷாம்பு, சோப்பு எதுவும் நீங்கள் பயன்படுத்தணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக தான் நம்ம இந்த ஒரு ஹேர் டையில் ஹைபிஸ்கஸ் பவுடர் சேர்த்துருக்கோம். இந்த ஒரு பவுடர் நீங்கள் அரை ஹவர் கழித்து உங்களோட ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்ல ஒரு ஷாம்புவாக உதவும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் டைமுக்கு மட்டும் நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட வெள்ளை முடியில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் முடி எவ்வளோ தான் வெள்ளையானாலும் பரவாயில்லைங்க. ஜஸ்ட் ஒரு டைம்லேயே ஒரு டைம் நீங்கள் இந்த ஒரு ஹேர் டை உங்கள் தலையில் அப்ளை பண்ணால் போதும். ஒரு அரை ஹவரில் உங்களுக்கு ரிசல்ட் பார்க்கலாம். ஒரு வெள்ளை முடி கூட தெரியாமல் எல்லா முடியும் வெறும் அரை ஹவரில் கருப்பாக ஆகிறத உங்களுக்கே பார்க்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் டாக்டர் சொன்ன ஒரு அருமையான ஹேர் டை மெத்தடுங்க இது. நான் ஒரு டைம் ட்ரை பண்ண போதே எனக்கு அவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சுங்க. அதனால தான் இது ஒரு வீடியோவாக உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். அப்போ இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ண எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.